ஏ வேணா பாப்பா, உன் முடியோட புடிச்சுக்கோ.
நகை கடை வைக்க போகிறோம். வீட்டில் இல்லை, திண்டுக்கல்ல தான் கடை போட போகிறோம். ரித்து நகை மாளிகை.
இந்த சிக்கன்லாம் நான் தான் கழுவிட்டு வந்தேன். யார?
Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் தீபாவளி அன்னைக்கு எடுத்திருந்தாங்க. எங்களுக்கு இந்த தீபாவளி செலிப்ரேஷன் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
எந்தம்மா சரி வாடா. டேய் டேய் சங்கராசு மாமா கொண்டு போய்
ஏ எல்லாம் தூங்குதுங்கப்பா. அந்த வரேன்.
ஏய் இங்க வாடி, பாம்பு மாத்திரை. ஐயோ, இது பாம்பு மாத்திரை இல்லையா?
அடி பாவி,
என்ன யாருமா யார் இருந்து போறது?
ஐயோ, பாம்பு மாத்திரை நான் பாட்டுக்கு வச்சு வச்சுட்டு இருக்கேன்.
வச்சுட்டு உட்காந்துக்கிட்ட.
நான் பாம்பு மாத்திரை சும்மா வாங்கணும்னு பார்த்தா அது
ஏ அந்த புள்ள மூஞ்சில பட்டுருச்சு.
இல்ல இல்ல, அதை எடுத்து இங்கிட்டு போட்டு எரிஞ்சிட போகுது விலகு இதெல்லாம்.
ஏ அங்க பா. ஏ வேணா பாப்பா, உன் முடியோட புடிச்சுக்கோ. அதுக்கு எத்தனை பாக்ஸ் வெடியை காலி பண்ணி வச்சுக்க தெரியுமா?
யாரு?
இவ்வதே ராக்கெட்டை போய் அசால்ட்டா விட்டுனா முடிக்குள்ள போய் சிக்கி இருக்கும் ராக்கெட்டு.
ஐயோ
ஆ இந்த மகிழினி தான்டா கூசாம போய் வெடிக்குதுடா.
பாப்பா,
குளிச்சுட்டு வா, வேட்டு வெடிக்கலாம். தீபாவளி எதுமா எல்லாத்துக்கும் வந்து தலையில நல்லெண்ணெய் அதெல்லாம் வச்சு சிவக்கா வச்சு குளிப்போம்லாங்க. ரமேஷ் அண்ணா வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் எல்லாத்துக்கும் எண்ணெய் வந்து வச்சு விட்டுட்டு இருந்தாங்க.
அவன் குளிக்காம ஏற்கனவே ஒரு டப்பா முடிச்சியா, ஒரு அட்டைய அங்க அங்க வார அடுப்புக்கிட்ட எத்தனை வெடிச்சிட்டாங்கன்னு.
ஒரு டப்பா குடிச்சேன்.
வெறும் கம்பி மாத்தாப்பா.
அணுகுண்டு யார் வச்சது? அணுகுண்டு
அணுகுண்டெல்லாம் வைக்கல. கம்பி மத்தாப்பு, சங்கு சக்கரம்.
எங்க மூஞ்சியில கையில ஐயோ
ஏய் மூஞ்சில வேணாம் வேணாம் வேணாம்.
ஆ ஆ ரைட்டு. ஆ
ஏய் இந்தாங்கடா டீ வாங்கடா. தள்ளிக்கோ.
அங்க வார அவன.
இலே நீ ராக்கெட் வைக்கிற கூரே சரியில்லை. நீ பல்லு விளக்கு மணி, பாண்டு மணி. இப்ப என்னைய கொல்றதுக்கு முடிவு பண்ணிட்டியா?
வாயில வச்சிருக்கான் பாருங்க.
வாளி எதுக்குடி தெரிக்குது?
ஐயோ
அந்த நாய் ஒண்ணும் பண்ணாது போடா.
அந்த அந்த பக்கம் ஓடி போனதுக்கு அப்புறம் நான் போறேன். போ போ ஓடு போ.
ஏய் போங்க.
டீச்சர் அக்காவும் பாண்டியக்காவும் மொதல் நாள் நைட்டே வந்து வந்துட்டாங்க. ராஜாத்தி அவங்க மட்டும் காலையில் எழுந்திரிச்சு அங்கே சாப்பிட்டுட்டு ஆஃப்டர்நூன் வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் காலையில் எழுந்திரிச்சோடனே பிள்ளைங்க வந்து ரெண்டு மூணு கிஃப்ட் பாக்ஸில் இருந்த கம்பி மத்தாப்பு அது இதுன்னு சின்ன சின்ன வெடியெல்லாம் எடுத்து காலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை எடு.
ஓடிடு ஓடிடு, அங்கிட்டு ஓடுது பாரு.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லியும் கறி குழம்பும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரித்வின் வந்து முன்னாடி பசிக்குது அப்படின்னு சொன்னனால தம்பிக்கு நான் போட்டு உட்காந்து ஊட்டிட்டு இருந்தேன். தெரியல, பார்த்தா தானே தெரியும். எல்லாருமே வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆஃப்டர்நூனுக்கு வந்து மட்டன் பிரியாணி சிக்கன் கிரேவியெல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக அடுத்த சமையல் ஒர்க்கை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். பிள்ளைங்க எல்லாருமே வந்து பட்டாசுலாம் வெடிக்கணும் அப்படின்னு சொன்னனால கொஞ்ச நேரம் எடுத்து வெடிங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்து கொடுத்துட்ருந்தோம். மோனிகா, ஹர்சனு, சுதனு, தாரணி யாருமே வந்து தீபாவளிக்குன்னு எடுத்திருந்த புது ட்ரெஸ் வந்து போடலை. எல்லாருமே நைட் ட்ரெஸ் வந்து புதுசாக எடுத்து வந்து போட்டுட்ருக்காங்க. தீபாவளி ட்ரெஸ் வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு போகிற அன்றைக்கி தான் போட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானுமே வந்து புதுசாக வந்து ஒரு மெட்டர்னிட்டி எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி தான் போய் எடுத்தேன். மோனிகா வந்து ஆல்ரெடி இந்த கிளிட்டர் ஒன்று, இதோட ரெண்டாவது கிளிட்டர் வந்து மோனிகா வந்து எடுத்திருந்தாங்க. சரி, நம்ம வந்து கிளிட்டர் யூஸ் பண்ணாத மாதிரியே இருந்துச்சா, நானும் வந்து சேம் கலர்லேயே கிளிட்டர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். இதில் யார் மோனி யார் மீனா அப்படின்றதே கன்ஃபியூஸ் ஆயிடுது டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
மீனா ஜுவல்லரி மாளிகை தான்.
நகை கடை வைக்க போகிறோம்.
முதல்ல அந்த நகை வாங்குறதுக்கு கோல்டா வைக்க போறீங்க.
ஆமாண்டி, ரெடி பண்ணிட்டோம்.
நீ மீனாத்தா இந்த
ஏ என்ன ஒரு கோடி ரூபா, ஒரு கோடி ரூபா தான்.
மீனாத்தா, ஏய் என்ன மீனாத்தா ஆபீஸ் போல இந்த மாதிரி இருந்துச்சுன்னா யாரும் ஒட்டு கேட்கறதுக்கு பயமா இருப்பாங்க.
ஏ ஏன் மீனா, ஏ மீனா, ஒரு கோடி ரூபா தானே? ஒரு கோடி ரூபா கிடைக்காதா?
ஒரு கோடி மீனாத்தா,
சின்னதா போட போறோம்.
திருக்கத்தா
வீட்டில் இல்லை, திண்டுக்கல்ல தான் கடை போட போகிறோம்.
வீட்டுல எப்படி பண்ண முடியுமா? எஸ்கேசி கடை இருக்குல்ல, எஸ்கேசி திண்டுக்கல்ல இருக்கு.
தெரியாது.
உங்க அம்மாட்ட கேளு. அது வந்து ஒரு நாலு கடை தள்ளி இன்டீரியர் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்கு. யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ரிவீல் பண்றேன்.
உங்கள்கிட்டயே நாங்கள் சொல்கிறோம்.
வேணா ரெடியாங்க, நாங்க கடை எப்படி ரெடி பண்ணிட்டு இருக்கோம்ன்றத காட்டுறோம்.
சரி, எங்களை கூட்டு போய் காட்டுறப்ப
ஓகே,
நம்புவோம், அப்பதான் நம்புவோம்.
சரி கூப்பிட்டு போகிறோம் நீங்கள்.
பேர் தான் இன்னும் செலக்ட் பண்ணல. ரித்து மாளிகையா மகி மாளிகையா?
பேரே வைக்காம எப்படி கடையை வாங்க? ரித்து விளாக்ஸ் வச்சிருக்கனால மகி மகி.
ஏய், மகிழினி கிட்ஸ் வேற தான் இருக்குல்ல.
அப்ப மீனான்னு வச்சுக்கோ.
ம
ஆ ஏ ரித்துமான்னு வச்சுக்கோ. ஆரம் வச்சுக்கோ. ஆரம் தங்க மாளிகை.
ஆரம் தங்க மாளிகை, ஆரம் தங்க மாளிகை.
ஆ ஆரம் தங்க மாளிகை. ஆ சூப்பரா.
Very good.
எம்ஆர் தங்க மாளிகை.
நீ ஏதாவது இது பாருங்க, மிஸ்டர் தங்க மாளிகைன்னு இருக்கான்.
மாறு.
நீங்கள் வந்தால் வேறு கடையில் எடுக்கக்கூடாது, என் கடையில் தான் எடுக்கணும்.
ஆமா, எங்க கடையில தான் எடுக்கணும்.
தங்கமா கவரிங்கா?
தங்கம் தங்கம்.
கோல்டு மெண்டலு. லோன்லாம் ப்ராசஸ்லாம் போய் எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இன்டீரியர் ஒர்க் இருக்குது.
ஏய், உங்க அம்மா உண்மையா சொல்லுதா?
ஏ என்கிட்ட தங்கத்தை இஎம்ஐயில் கூட வாங்கிக்கலாம் நீங்கள்.
ஆ ஏ போடி கிறுக்கி அம்பாடி போடி. ஏ இப்போ நான் போய் கூட்டிட்டு காட்டிட்டு
சொல்லிட்டியா? உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டியா? என்னன்னு சொன்ன?
புழு கறி புழுவான்னாங்க.
ஏ என்னடி நாங்க என்னடி புழு புழுகுறா எங்க பாடி ஓகே நாங்க இன்னைக்கு தான் ரிவீல் பண்றோம். எங்க உங்க அம்மா? என்னடா நாங்க
உண்மையா எங்கள் அம்மாவுக்கே தெரியாது.
காசு
ஒரு கோடி ரூபா தானே.
ஓ அவ தூங்கிட்டான். ஒரு கோடி அப்பு.
ஒரு கோடி நீ பார்த்த ஒரு கோடி.
ம்
ரித்து நகை மாளிகை.
ம் ரித்து வைக்கலாமா மகி வைக்கலாமான்னு கன்ஃபியூஸ்ல இருக்கும்.
மீனா வச்சிரு, மீனாட்சி ஜுவல்லரி.
அது ஆல்ரெடி இருக்கு,
சொக்கா தங்கா சொக்கா
அது ஆல்ரெடி இருக்குடி. அதனால வந்து இப்போ trending ல வைக்கணும்ல, தான் வைக்கணும்.
எம்ஆர் எம்ஆர் மாளிகை. என்னாச்சு இவ்வளோ லேட்டு? ஏன் இவ்வளோ லேட்டு?
விளையாண்டுட்டு இருந்தான்.
எதுக்கு?
ஏன் விளையாண்டீங்க? எவ்வளவு நேரம் ஆச்சு?
டி உங்களுக்காண்டி பிரியாணி போடாமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல.
பட்டாசு வெடிச்சா நாங்க லேட் பண்ணிட்டே இருக்கிறோம்.
எங்கே போயிருந்த இவ்வளோ நேரம்? இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்த? எங்கே எங்கே போனீங்க? எப்படி இருக்கு? பெருசாயிருச்சா? அசிங்கமாயிருச்சா?
பிரியாணிக்கு எல்லாம் வெளியே வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ரசமும் ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்து வச்சுட்டு இருந்தேன். ராஜாத்தியை பாப்பாவுக்கு வந்து பாசியும் பேங்கிள் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதை தான் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்கிட்டு வந்துருக்காங்க. மகிழினியோட தீபாவளி அவுட்ஃபிட் வந்து ஸ்கூலுக்கு போகிற அன்னைக்கே நான் போட்டு ஃபோட்டோஸ் எடுத்து ஷேர் பண்ணுறேன்.
சில்லி சிக்கன் மசாலா
எனக்கு தெரியாது, போங்க.
நான் வேலை செய்யறதுக்கு ஒருத்தி வீடியோ எடுக்க மாட்டா மணி.
ம்
நல்லா இந்த சிக்கன்லாம் நான் தான் கழுவிட்டு வந்தேன்.
ம்
நான் தூங்குறத மட்டும்தான் வீடியோ எடுப்பாளுங்க.
டேய் இந்தடா ராஜாதி காண காண இல்லடா, ராஜாதி வந்திருக்கு, பேசவே மாட்டேங்கிற.
என்னடா என்னைய பார்த்தா பயமா?
ராஜாதி அடையாளம் தெரியலையா?
என்னைய பார்த்தா நான் என்னடா செஞ்சேன் உன்னைய?
வைடா.
அப்புறம் எல்லாம் உங்களை தான் திட்டுவாங்க மாடு
வெடியெல்லாம் வைக்கிறது கல்லு மேல வைங்க, தள்ளி அந்த ஓரத்துல வைப்பாங்க. இந்த ஒரே வெடிதான், அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு.
தள்ளி போ பாட்டி.
போயிடுறா.
யார
கையில பாக்கல.
சேலை கலரு பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பாடு மாமா.
கார மாமா.
ஏய் பாடு. ஏய் அந்த பொம்பளை அதே மாதிரி பட்டு கரெக்டா இருக்கு.
த்ரீ டூ ஒன்.
பாடு பாடு பாடு, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
காது போச்சு.
பாடு, அங்க பாடு. அந்த அந்த அம்மா
போயிடுச்செல்லாம்
எல்லாம் போயிருச்சான்.
கடைசியில் வந்தா
கடைசியில வந்தார். சேட்டை பத்தியா நம்ம கிட்ட சொன்னாலாடி.
ட்ரை அதே நல்லா போச்சு. நெக்ஸ்ட் பெருசா பண்றோம்.
ம்.
இந்த கலர் திரும்பி கேட்டாலும் கிடைக்காது.
அதனால எங்கிற
மகி மகி மகி
ஏ என் மகா தாட்டா கொடுத்துருங்க.
தாத்தா உட்கார்ந்துருக்காரு, இங்க வா, நடுவுல வா.
இலைய கூட எடுத்துட்டு வந்துருக்கலாம். நான் செலவி பார்த்து சுட்டுறாத, சுத்து. ம் கொந்தாடுவேன். ஹர்சன் வந்து போன வருஷம் பட்டாசு வெடியில மாமா காலில் வந்து பட்டுருச்சுங்க. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு மகிழினி இருந்துட்டு இந்த வருஷம் உங்கள் எல்லாத்து காலையும் நான் வேட்டு வெடிக்க போகிறேன், பொறுங்க எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது. டேய் டேய், இது இருக்குடா வேஸ்ட்.
பாண்டி மருதாணியா தட.
சுற்றி யார் ஃபர்ஸ்ட் விழுகிறதுன்னு பார்க்கணும். பாப்பா பாப்பா போக வெடிச்சிடும்.
இருக்குடா.
ஏ பாப்பா இங்கிட்டு வந்துரு.
ஏய் ஹர்ஷன், விளையாடாத ஹர்ஷன். இவ தாண்டி வைக்க போற இடையில.
நான் எங்க இருக்கு பாரு, உருன்னு ஓடி வரப்போகுது.
கை மயிலினி நீ தள்ளு, நாய் இடையில வர போகுது.
பட்டாசு வெடிச்சா அந்த நாய்க்கு எப்படி தான் இருக்குன்னு தெரிலங்க. வேட்டு வெடிச்சதுக்கப்புறம் அந்த புகை வரதை பார்த்துட்டு ஒரு மாதிரி கோவமா, என்னடா புகை வருது அப்படின்ற மாதிரி ஒவ்வொருடவையும் கத்திக்கிட்டே போச்சு. பிள்ளைங்க அதுக்கு பட்டாசு வைக்கிறதுக்கு கொஞ்சம் பயந்து பயந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
தள்ளி போய் ஆடுறா டேய்.
ரித்வின் அங்கிட்டு போ, ரித்வின் அங்கிட்டு போ, ரித்வின்.
டீ ஊற்றி தரவா வேணாமா ரித்வினு?
ஏய் இரு இரு, இங்க பாரு.
அவனுக்கு ரோல் அது கண்ணை பாரு போகிறது. ஏ சுட்டுட்டால பாப்பா. நீ தம்பி நீ விடாமுயற்சி மாதிரி சுடு.
பாண்டி தாவணி தாண்டி போட்டிருக்கிறா. ஆ?
டூப்ளிகேட். ஏய்.
இருட்டாக ஆரம்பிச்சோடனே பிள்ளைங்க எல்லாம் அந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்து கொடுங்க, பெரிய பெரிய வெடியெல்லாம் வெடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கராஜ் அண்ணா, ரமேஷ் அண்ணா இவங்க எல்லாருமே, கண்ணா எல்லாருமே வந்து நைட்டு கிளம்புனாங்க. சரி நாங்கள் அந்த பிள்ளைங்க கூட வேட்டு வெடிச்சிட்டு நின்று பார்த்துட்டு இருந்தோம். மணி வந்து ஏழு வருஷம் கழிச்சு இப்போ தாங்க அந்த தீபாவளிக்கு வந்து லீவ் போட்டிருக்காரு. எங்கள் கல்யாணம் முடிஞ்சு அந்த வருஷம் வந்து தலை தீபாவளிக்காண்டி வந்து தீபாவளி அன்னைக்கு வீட்டில் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து இந்த வருஷம்தான் வந்து தீபாவளிக்கு லீவ் போட்டு வீட்டில் இருக்கார். அவருக்கு ரொம்ப நாள் ஆசை. எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்க பார்த்துட்டு அவருக்கு மட்டும் ஒரு மாதிரி இருக்கும், டியூட்டி டியூட்டி அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இந்த வருஷம் கொஞ்சம் முன்கூட்டியே வந்து லீவ் போட்டார்.
நான் கையில ஒரு புஷ்பம் வச்சுட்டேன்.
ஏய் ரத்தம் பின்னாடி பாரு.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. இங்க பாருங்க செல்ஃபி.
கண்மணி அது வேணாம், இரு, நான் சொல்லும் போது பத்து.
Selfie stick.
கண்மணி ஏய்
அவனே சின்ன பையன், நீ அவனே வைக்கிறியான்.
லே. ஏய்.
கண்மணி சாட்டி ஏத்தா, சாட்டி ஏத்தா, கண்மணி கண்மணி சாட்டி ஏத்தா. பை பா.
வேற ஏதாச்சும் வெடி, வேற ஏதாச்சும் வெடிய பாருங்க. ஏய் தள்ளுங்க, நான் பிச்சி
கொஞ்சம் வெள்ளம் ரசம்
ஏய் பிச்சி வைக்கிறேன்.
வாளிக்குள்ள போடுறதுன்னு கீழே போடா இருப்பீனே.
எங்கிட்ட இருந்தா வராங்க.
சொல்லப்போனால் செம்ம ஜாலியாக வந்து இந்த வருஷம் தீபாவளி போச்சு அப்படின்னே சொல்லலாம். எல்லா வருஷமும் ஜாலியாக போகும். ஆனால் இந்த வருஷம் வந்து ரொம்ப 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 ஜாலியாக போன மாதிரியே ஒரு ஃபீலு. இந்த வருஷம் தீபாவளி உங்கள் வீட்டிலலாம் எப்படி நீங்கள் செலிப்ரேட் பண்ணீங்க, எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
வைடா, அப்படியே வைடா. உனக்கு அடா வைடா. இருக்க வேண்டியதான். நாய் வேற. ஏ தள்ளிக்கங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.